உங்களின் இதயம் கனிந்த வரவேற்பு. இன்றைய இந்த வீடியோவில் அக்டோபர் இருபத்தைந்து, அதாவது இன்றைய தினசரி ராசி பலனை பற்றி தெரிந்து கொள்வோம். தோ வாருங்கள், இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை தெரிந்து கொள்வோம். இன்றைய பஞ்சாங்கத்துடன் ஆரம்பிக்கலாம். பஞ்சாங்கம் அக்டோபர் இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து சனிக்கிழமை, கார்த்திகை சுக்லபக்ஷம் சதுர்த்தி திதி இன்று காலை மூன்று மணி நாற்பத்தி எட்டு நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு பஞ்சமி திதி தொடங்கி அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி காலை ஆறு மணி ஐந்து நிமிடம் வரை நீடிக்கும். நட்சத்திரம் அனுராதா நட்சத்திரம் இன்று காலை ஏழு மணி ஐம்பத்து ஒன்று நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு ஜேஷ்டா நட்சத்திரம் தொடங்கி அக்டோபர் இருபத்து ஆறாம் தேதி காலை பத்து மணி நாற்பத்து ஆறு நிமிடம் வரை நீடிக்கும். யோகம் சோபன யோகம் இன்று காலை ஐந்து மணி ஐம்பத்து நான்கு நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு அதிகண்ட யோகம் தொடங்கி அக்டோபர் இருபத்து ஆறாம் தேதி காலை ஆறு மணி நாற்பத்து ஐந்து நிமிடம் வரை நீடிக்கும். கரணம் வணிஜ கரணம் இன்று மதியம் இரண்டு மணி முப்பத்து ஐந்து நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு விஷ்டிகரணம் தொடங்கி அக்டோபர் இருபத்தி ஆறாம் தேதி காலை மூன்று மணி நாற்பத்தி எட்டு நிமிடம் வரை நீடிக்கும். அதன் பிறகு பவகரணம் தொடங்கும். இது அக்டோபர் இருபத்தி ஆறாம் தேதி மாலை நான்கு மணி ஐம்பத்து ஒன்பது நிமிடம் வரை இருக்கும். அசுப காலம் ராகு காலம் காலை ஒன்பது மணி இருபத்து ஒன்று நிமிடம் முதல் பத்து மணி நாற்பத்து ஆறு நிமிடம் வரை இருக்கும். யமகண்ட காலம் மதியம் ஒன்று மணி முப்பத்து ஐந்து நிமிடம் முதல் மூன்று மணி வரை இருக்கும். குளிகை காலம் பிமி காலை ஆறு மணி முப்பத்து இரண்டு நிமிடம் முதல் ஏழு மணி ஐம்பத்து ஏழு நிமிடம் வரை இருக்கும். துர்முகூர்த்த காலம் காலை எட்டு மணி ரெண்டு நிமிடம் முதல் எட்டு மணி நாற்பத்தி ஏழு நிமிடம் வரை இருக்கும். வர்ஜ்ய காலம் மதியம் இரண்டு மணி எட்டு நிமிடம் முதல் மூன்று மணி ஐம்பத்து ஆறு நிமிடம் வரை இருக்கும். சுப முகூர்த்தம் பிரம்ம முகூர்த்தம் காலை நான்கு மணி ஐம்பத்து ஆறு நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்து நான்கு நிமிடம் வரை இருக்கும். அபிஜித் முகூர்த்தம் மதியம் பதினோரு மணி நாற்பத்தி எட்டு நிமிடம் முதல் பன்னிரண்டு மணி முப்பத்து மூன்று நிமிடம் வரை இருக்கும். அமிர்த காலம் இரவு பன்னிரண்டு மணி ஐம்பத்து மூன்று நிமிடம் முதல் இரண்டு மணி நாற்பத்தி ஒன்று நிமிடம் வரை இருக்கும். எம்மா ஆனந்தாதி யோகம் இன்று முதல் ஆனந்தாதி யோகம் இருக்கும். சூரியன் மற்றும் சந்திரனின் நிலை. சூரியோதயம் காலை ஆறு மணி முப்பத்தி இரண்டு நிமிடத்திற்கு நிகழும். சூரிய அஸ்தமனம் மாலை ஐந்து மணி நாற்பத்து ஒன்பது நிமிடத்திற்கு நிகழும். சந்திரோதயம் காலை ஒன்பது மணி நாற்பது நிமிடத்திற்கு நிகழும். சந்திர அஸ்தமனம் மாலை எட்டு மணி பதினெட்டு நிமிடத்திற்கு நிகழும். சூரியன் தற்போது துலாம் ராசியில் சஞ்சரிக்கிறார். சந்திரன் இன்று நாள் முழுவதும் மற்றும் இரவு முழுவதும் விருச்சிக ராசியில் சஞ்சரிப்பார். இன்றைய அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை இன்றைய அதிர்ஷ்ட எண் மூன்று. வாருங்கள், இன்றைய தினசரி ராசி பலனை ஆரம்பிக்கலாம். அக்டோபர் இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து சனிக்கிழமை. இன்று உங்கள் வாழ்க்கை புதிய சாத்தியங்களும் வாய்ப்புகளும் கொண்டு வெளிப்படுகின்றது. உங்கள் முயற்சியும் கவனமும் சரியான திசையில் செலுத்தப்படுமானால் மிகப்பெரிய மாற்றங்களை உருவாக்கும் சக்தி உங்களிடம் உள்ளது. உணர்ச்சிமிகு குழப்பங்கள் மற்றும் தேவையற்ற வாதங்களை தவிர்த்து உங்கள் சக்தியை நேர்த்தியாக பயன்படுத்துங்கள். வணிகத்தில் புதிய முன்னேற்றங்களை நோக்கி முன்னேற இது சரியான நேரம். கடந்த திட்டங்களுக்கு புதுமையான வடிவம் கொடுத்து வெற்றியை அடைய வாய்ப்புகளை பயன்படுத்துங்கள். உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை கவனியுங்கள். முக்கிய விஷயங்களை புறக்கணிக்காதீர்கள். மேலும் நெருக்கடியான அல்லது எதிர்மறையான உறவுகளில் இருந்து தூரமாக இருங்கள். இன்றி உங்கள் ஆன்மீக உணர்வுகள் விழித்து குழந்தை பருவ நினைவுகள் திடீரென மனதில் வெளிப்படும் வாய்ப்பு உள்ளது. நேரத்தை சிந்தனையுடன் செலவிட்டு குடும்பம் மற்றும் குழந்தைகளுடன் மகிழ்ச்சியான தருணங்களை பகிர்ந்து தேவையற்ற மன அழுத்தத்திலிருந்து தன்னை பாதுகாக்குங்கள். குறுகிய காலத்திலும் உங்கள் வாழ்க்கையை அர்த்தமிக்கதாக மாற்றுங்கள். மற்றவர்களின் பாதையில் அலைந்து போகாமல் உங்கள் சொந்த பாதையில் கவனம் செலுத்துங்கள். ஏனெனில் இன்று உங்கள் முன் நேர்மறையான மாற்றங்கள், மகிழ்ச்சி மற்றும் சிறந்த முன்னேற்றங்கள் காத்திருப்பதாகும். இன்று கொண்டு உங்கள் தினம் விழிப்புணர்வு மற்றும் கவனத்துடன் ஆரம்பிக்கும்படி கேட்டு வருகிறது. குறிப்பாக உடல் ஆரோக்கியம் மற்றும் தொழில்முறை முன்னேற்றத்தில். வேலை பார்ப்பவர்களுக்கு குழுப்பணி அல்லது ஒத்துழைப்பு புதிய லாப வாய்ப்புகளை தரும். வேலையை தேடும் சிலருக்கு எதிர்பாராத வாய்ப்புகளும் தோன்றலாம். தொழில் தொடங்க திட்டமிட்டால் பெரிய முடிவுகளை உடனடியாக எடுக்காமல் ஒரு நுணுக்கமான உத்தி உருவாக்கி படிப்படியாக முன்னேறுவது நல்லது. உறவுகளில் இன்று நேர்மறை முத்திரை உள்ளது. வாழ்க்கை துணையுடன் சிறிய பொழுதுபோக்கு அல்லது சிரிப்புடன் கூடிய தருணங்களை பகிர்ந்து மகிழ்ச்சி அடையலாம். கடுமையான சூழ்நிலைகளில் பொறுமை காட்டுவது முக்கியம். ஏனெனில் சவால்கள் உங்கள் திறனை மேம்படுத்தும். வெளிநாட்டில் படிக்க விரும்பும் மாணவர்களின் சில கனவுகள் இன்று நிறைவேற வாய்ப்புள்ளது. சுற்றியுள்ளவர்களுடன் திறந்த மனதுடன் உரையாடுங்கள். மற்றும் ஏனெனில் பணியிடத்தில் புதிய சவால்கள் அல்லது எதிரிகள் ஒட்டி தோன்றலாம். அதே சமயம் உங்கள் பிள்ளைகள் வழியாக ஒரு நல்ல செய்தி வந்தால் அசம்பாவது உங்களோட நாளை மேலும் சிறப்பாகவும் மற்றும் இன்று உங்கள் நாள் புதிய உற்சாகங்களும் வாய்ப்புகளும் கொண்டு விளங்குகிறது. நீண்ட காலத்திற்கு பிறகு ஒரு பிரியமான உறவினரை சந்திக்கும் வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். இது மனதிற்கும் ஆனந்தத்துக்கும் புதிய ஊக்கத்தை வழங்கும். சமூக நிகழ்வுகள் மற்றும் சமுதாய நடவடிக்கைகளில் ஈடுபடுவதால் உங்கள் மன உறுதி வலுப்பட்டு புதிய எண்ணங்களும் திறன்களும் பிறக்கும். மாணவர்கள் எதிர்கால திட்டங்கள் மற்றும் படிப்பில் முழுமையான கவனத்துடன் செயல்படுவார்கள். புதிய முயற்சிகளில் ஆர்வத்தோடு ஈடுபடுவர். வீட்டில் முக்கியமான முடிவுகள் குறித்து உரையாடல்கள் நடைபெறும்.
பெரியவர்கள் தொலைநோக்கு ஆலோசனைகளை வழங்குவார்கள். குழந்தைகள் தங்கள் படிப்பு மற்றும் போட்டிகள் தொடர்பான எண்ணங்களை பகிர்ந்து கொள்வார்கள். வீட்டின் அமைப்பில் மாற்றங்களை செய்வது, நிதி முதலீடுகளை பரிசீலிப்பது போன்ற செயல்கள் உரிய கவனத்துடன் முன்னெடுக்கப்படும். வியாபாரத்தில் வெளிநாட்டிலிருந்து அல்லது வெளியூரிலிருந்து புதிய வாய்ப்புகள் வரலாம். உறவினர்களுடன் நடத்தப்படும் நேர்மறை உரையாடல்கள் எதிர்கால திட்டங்களை முன்னேற்றும். குடும்ப சூழல் தீவிரமானதாக இருந்தாலும் அது ஊக்கமளிக்கும் மற்றும் சந்தோஷத்துடன் நிரம்பியதாக இருக்கும். இன்று புதிய பாதைகளை கண்டறிய, விருப்பங்களை தேர்வு செய்ய மற்றும் வாய்ப்புகளை முழுமையாக பயன்படுத்த சரியான நாள். மேலாண்மை துறை நிலாமை சம துறையினர்கள் வெளிநாட்டிலிருந்து புதிய திட்டங்களை பெறலாம். படைப்பாற்றல் மற்றும் சாகச துறை துறையினர்கள் தங்களுடைய திறமைக்கு பொருத்தமான மேடையை காணலாம். இன்றைக்கு உங்கள் நாள் தொழில் மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கையில் முக்கியமான மாற்றங்கள் மற்றும் புதிய வாய்ப்புகளை கொண்டு வருகிறது. வணிகத்தில் வெளிநாட்டு பங்குதாரரை சந்திக்கும் வாய்ப்பு உங்கள் வணிக குறிக்கோள்களை விரைவாக முன்னேற்றும். மருத்துவத்துறையில் புதிய தொழில்நுட்பங்கள் அறிமுகமாகலாம். வழக்கறிஞர்கள் முக்கிய வழக்கு தகவல்களை வெளிநாட்டிலிருந்து பெற வாய்ப்பு உள்ளது. வேலை பார்ப்பவர்களுக்கு இடமாற்ற வாய்ப்புகள் தோன்றலாம். ஃப்ரீலான்சர்களுக்கு புதிய வாடிக்கையாளர் உறவுகள் உருவாகும். காதல் வாழ்க்கையில் இன்று திறந்த உரையாடலும் திட்டமிடலும் முக்கியத்துவம் பெறும். நீங்கள் வாழ்க்கை துணையுடன் எதிர்கால திட்டங்களை வலுப்படுத்த முயற்சிப்பீர்கள். திருமணமல்லாதவர்களுக்கு தொலைதூர உறவுகள் உருவாக வாய்ப்பு உள்ளது. திருமண வாழ்க்கையில் குடும்பம் மற்றும் குழந்தைகள் தொடர்பான விவாதங்கள் முக்கியமாக வரும். நட்புகள் புதிய ஒத்துழைப்பு வாய்ப்புகளை உருவாக்கும். உறவுகளில் ஸ்திரத்தன்மையும் ஆழமான உணர்வுகளும் காணப்படும். எதிர்மறை சூழ்நிலைகளில் பயமுறுத்தப்படாமல் தீர்வுகளை அறிவுடன் தேடுங்கள். முக்கியமான பொருட்கள் தொலைந்து போகும் அல்லது திருடப்படும் என நினைத்து உங்கள் சொத்துக்களை எச்சரிக்கையுடன் கவனித்துக் கொள்ளுங்கள். இன்று உங்கள் காதல் மற்றும் திருமண திருமண வாழ்க்கையில் சமநிலை மற்றும் இணக்கத்தை நிலைநாட்ட ஒரு சிறந்த நாள். இது தனிப்பட்ட வாழ்க்கையும் தொழில்முறை சூழ்நிலைகளையும் நேர்மறையாக வழிநடத்தும். காதல் வாழ்க்கையில் இன்று எதிர்பார்த்ததை போன்ற சந்திப்புகள் இல்லாவிட்டாலும் பொறுமை காட்டி உறவுக்கு தேவையான நேரத்தை வழங்குங்கள். உங்கள் துணையின் உணர்வுகளையும் மனநிலைகளையும் முழுமையாக புரிந்து கொள்ள இன்னும் வாய்ப்பு உள்ளது. அவர்களின் இதயம் ஆழமான புரிதலையும் நல்ல உணர்வுகளையும் கொண்டது. வரும் நிகழ்வுகள் இதை மேலும் தெளிவுபடுத்தும். இரு தரப்பினருக்கும் நெருக்கமான தொடர்பை உருவாக்கும் விருப்பம் எழும்பலாம். இது காதல் மற்றும் நெருங்கிய அனுபவங்களை மேலும் ஆழமாக்கும். தொழில் மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கையில் சமநிலை பேண அன்றாட பழக்கங்களில் சிறிய மாற்றங்களை செய்து உங்கள் துணையின் விருப்பங்களை கவனித்தால் மகிழ்ச்சியும் அமைதியும் கிடைக்கும். சில நேரங்களில் துக்கம், அவமானம் அல்லது உடல் நல பிரச்சினைகள் கவனத்தை கேட்கலாம். ஆனால் குடும்பத்துடன் மற்றும் குழந்தைகளுடன் செலவிடும் தருணங்கள் உங்களுக்கு ஆறுதல் மற்றும் சந்தோஷத்தை வழங்கும். இன்று வந்து உங்கள் போனால் சமநிலை, பயம், தன்னம்பிக்கை மற்றும் உறவுகளில் அன்பை பரப்பும் ஒரு நாள்.
உங்கள் அன்புக்குரியவர்களுக்கு உங்கள் உணர்வுகளை வெளிப்படுத்துங்கள். ஏனெனில் சில நேரங்களில் வார்த்தைகளைக் காட்டிலும் உங்கள் செயல்கள் மிகப்பெரிய அர்த்தத்தை கொண்டிருக்கும். உங்களுடைய கவனம் உங்கள் இலக்குகளை நோக்கி உறுதியுடன் இருக்கட்டும். வெளிப்புற சிதறல்கள் உங்களை பாதிக்க விடாதீர்கள். வாழ்க்கை துணையுடன் உங்கள் அதிர்ஷ்டத்தையும் உணர்வுகளையும் பகிர்ந்தால் உறவுகளில் புதிய ஆழம் உருவாகும் மற்றும் புதிய சவால்களை எதிர்கொள்ளும் சக்தியும் கிடைக்கும். தொழிலில் இன்று தன்னம்பிக்கை சற்று குறையலாம். ஆனால் வரும் சவால்களை எதிர்கொண்டு தைரியமாக செயல்படினால் அது நீண்ட கால நன்மையை தரும். விரைவில் பண சம்பளம் உயர்வு அல்லது பதவி உயர்வுக்கான வாய்ப்புகள் தோன்ற வாய்ப்புள்ளது. குடும்பத்தினரும் குழந்தைகளும் உடன் செலவிடும் தருணங்கள் உங்கள் மனத்திற்கு ஆறுதலும் மகிழ்ச்சியும் அளிக்கும். அதே சமயம் படிப்பு அல்லது புதிய இணையதள வேலை போன்ற பணி உங்களுக்கு பயனாக இருக்கும். நல்ல நேரம் உங்கள் வாழ்வில் வாழ்வில் காத்திருக்கிறது. தன்னம்பிக்கை வைக்குங்கள். உங்கள் அன்புக்குரியவர்களுடன் நேரம் செலவிடுங்கள் மற்றும் தொழில் மற்றும் கல்வியில் உற்சாகமாக செயல்படுங்கள். இன்றைக்கு உங்களோட நாள் புத்திசாலித்தனமாக சிந்தித்து செயல்படுவதற்கும் புதிய வாய்ப்புகளை கவனித்து அடையாளம் காண்பதற்கும் ஏற்ற நாள். தெளிவான மற்றும் கவனமான தொடர்புகள் உங்களை சரியான பாதையில் வழிநடத்தும். அவசரப்படாமல் பொறுமையாக செயல்படுவது முக்கியம். ஏனென்றால் இதில் பணிகள் சமநிலை மற்றும் ஒழுங்குடன் முன்னேறும். உங்கள் ஆற்றலை மெய்ப்பும் திட்டமிட்ட முறையிலும் பயன்படுத்தினால் வணிக நடவடிக்கைகளில் நிதி நிதி ஒழுங்கு, செயல்முறை மாற்றங்கள் போன்றவை எளிதில் சரி செய்யப்படுவதோடு வெற்றி பெற வாய்ப்பும் அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியத்தின் பகுதியிலே தலைவலி அல்லது பழைய எலும்பு வலி போன்ற சிறிய குறைபாடுகள் இருக்கலாம். ஆனால் மனநிலை நிலையானதும் நேர்மறையானதும் இருக்கும். யோகா, தியானம் மற்றும் போதுமான தண்ணீர் குடித்தல் மனமும் உடலும் சமநிலையில் இருக்க உதவும். மேலும் சரியான உணவு பழக்கங்கள் ஆரோக்கியத்தை உறுதி செய்யும். இந்நாள் முழுவதும் கவனமும் சிந்தனையும் உங்கள் முன்னேற்றத்திற்கு வழிகாட்டும் முக்கிய கருவிகள் ஆகும். இன்று சனிக்கிழமை. இது சனி பகவானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட நாள். சதுர்த்தி திதி மற்றும் கேட்டை நட்சத்திரத்தின் தாக்கத்துடன் சந்திரன் விருச்சிக ராசியில் சஞ்சரிக்கிறார். இந்த நாள் சுயபரிசோதனை, கர்மாவை சரி செய்தல் மற்றும் நிதானத்துடன் செயல்படுவதற்கான நாள். சோபன யோகம் இந்த நாளுக்கு சுபத்துவத்தை அளிக்கிறது. எனவே பொறுமை, அர்ப்பணிப்பு மற்றும் ஒழுக்கத்துடன் செய்யப்படும் காரியங்களில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு அதிகமாக உள்ளது. இன்று என்ன செய்ய வேண்டும்? நான்கு சுப காரியங்கள் மற்றும் அவற்றின் காரணங்கள். சில ஒன்று, சனி பகவானை வழிபடவும் அல்லது தானம் செய்யவும். சனிக்கிழமையன்று சனி பகவானை வழிபடவும் அல்லது தானம் செய்யவும் வழிபடுவதால் கிரக தோஷங்கள் நீங்கி தடைப்பட்ட காரியங்களில் முன்னேற்றம் ஏற்படும். எள் எண்ணெய், கருப்பு ஆடை, உளுந்து பருப்பு, ஒட்டு தொடர்பு அல்லது இரும்பு தானம் செய்வது சுபமாக இருக்கும். இது கர்ம பலத்தை அதிகரிப்பது மட்டுமல்லாமல் பஃபன நிதி நிலைத்தன்மையையும் தருகிறது.
இரண்டாவது, பழைய வேலைகள் அல்லது முடிக்கப்படாத திட்டங்களை முடிக்கவும். விருச்சிக ராசியில் உள்ள சந்திரன் ஆழத்தையும் ஒருமுகப்படுத்துதலையும் குறிக்கிறது. இன்று புதிய வேலைகளை தொடங்குவதை விட பழைய வேலைகளை முடிப்பதில் கவனம் செலுத்துங்கள். இது மன சமநிலையை உருவாக்கும் மற்றும் வரும் வாரத்திற்கான ஸ்திரத்தன்மைக்கு அடித்தளம் அமைக்கும். ஒன்று, கடுமையான மற்றும் மூலோபாய சிந்தனை கொண்ட முடிவுகளை எடுக்கவும். சோபன யோகத்தின் தாக்கம் பகுத்தறிவுடன் முடிவெடுக்கும் திறனை அதிகரிக்கிறது. எனவே ஏதேனும் முக்கியமான நிதி, தொழில் அல்லது குடும்ப முடிவு எடுக்க வேண்டுமானால் அதை அபிஜித் முகூர்த்தத்தில் காலை பதினொன்று நாற்பத்தி எட்டு முதல் மதியம் பன்னிரண்டு முப்பத்து மூன்று வரை எடுப்பது மிகவும் பலனளிக்கும். இரண்டாவது, சேவை அல்லது கருணை உணர்வை கொண்டிருங்கள். சனி பகவான் நீதி மற்றும் சேவையின் கடவுள். தேவைப்படுபவர்களுக்கு உதவுவது, விலங்குகள் மற்றும் பறவைகளுக்கு உணவளிப்பது அல்லது ஏழைகளுக்கு ஆதரவளிப்பது இன்று உங்கள் பாவ கர்மங்களை குறைத்து சுப பலன்களை தரும். இன்று என்ன செய்யக்கூடாது? நான்கு அசுப காரியங்கள் மற்றும் அவற்றின் காரணங்கள். ஒன்று, ராகு காலத்தில் எந்த ஒரு புதிய காரியத்தையும் அல்லது பரிவர்த்தனையையும் செய்ய வேண்டாம். காலை ஒன்பது மணி இருபத்து ஒன்று நிமிடம் முதல் பத்து மணி நாற்பத்து ஆறு நிமிடம் வரை ராகு காலம் குழப்பம், தவறான முடிவு மற்றும் தகராறுகளை உருவாக்கக்கூடும். இந்த நேரத்தில் புதிய ஒப்பந்தம், பயணத்தை தொடங்குவது அல்லது நிதி முடிவுகளை எடுக்கிறது இழப்புக்கு வழிவகுக்கும். இரண்டாவது, கோபம் அல்லது கசப்பான வார்த்தைகளை தவிர்க்கவும். சந்திரன் விருச்சிக ராசியில் இருப்பதால் அது உணர்ச்சி தீவிரத்தை ஏற்படுத்துகிறது. இத்தகைய சூழ்நிலையில் கோபப்படுவது அல்லது கடுமையான வார்த்தைகளை பேசுவது உறவுகளில் பதற்றத்தையும் எதிர்மறையையும் உருவாக்கும். நிதானம் மற்றும் அமைதியான நடத்தை மட்டுமே சுப பலன்களை தரும். மூன்றாவது, புதிய கூட்டாண்மை அல்லது கடனை தவிர்க்கவும். விஷ்டிகரணம் மதியத்திற்கு பிறகு செயலில் இருக்கும். இது முழுமை அடையாத மற்றும் தோல்வியுற்ற முயற்சிகளை குறிக்கிறது. எனவே இன்று யாருடனும் புதிய கூட்டாண்மை, கடன் வாங்குவது அல்லது பெரிய முதலீடு செய்வதை தவிர்க்கவும். இது எதிர்காலத்தில் தகராறு அல்லது இழப்பை தவிர்க்கும். நான்காவது, சோம்பல் மற்றும் தாமதத்தை தவிர்க்கவும். சனிக்கிழமையின் அதிபதியான சனி கர்மம் மற்றும் ஒழுக்கத்தின் சின்னம். இன்று நீங்கள் அலட்சியமாகவோ அல்லது தள்ளி போட்டாலோ வரும் வாரத்தில் வேலைகளின் அழுத்தம் அதிகரிக்கும். எனவே இன்று சிறிய பொறுப்புகளை கூட தீவிரமாக நிறைவேற்றுங்கள். இன்றைய நாள் நிதி ரீதியாக ஆழத்தையும் புத்திசாலித்தனத்தையும் கோருகிறது. சந்திரன் விருச்சிக ராசியில் சஞ்சரிக்கிறார். இது மறைமுக லாபங்கள், முதலீடுகள் மற்றும் நிதி முடிவுகளில் மூலோபாய சிந்தனையை ஊக்குவிக்கிறது. மேலும் சோபன யோகம் உருவாவது நாளை சுபமாக்குகிறது மற்றும் சரியான திசையில் செய்யப்படும் முயற்சிகள் நீண்டகால நன்மைகளை தரும் என்பதை குறிக்கிறது.
இருப்பினும் விஷ்டியாசி விஷ்டிகரணம் தாக்கத்தால் பலி மதியத்திற்கு பிறகு அவசரமாக செய்யப்படும் ஒப்பந்தங்கள் அல்லது நிதி பரிவர்த்தனைகளில் தடை ஏற்படலாம். நாளின் நேர்மறையான நிதி அறிகுறிகள். ஒன்று, நீண்ட கால முதலீடு. இன்று நிலம், காப்பீடு அல்லது பாலிசி தொடர்பான திட்டங்களில் சிந்திப்பது நன்மை பயக்கும். விருச்சிக ராசியின் தாக்கம் ஆழமாக சிந்திக்க தூண்டுகிறது. எனவே நீங்கள் ஏதேனும் முதலீட்டை திட்டமிடுகிறீர்கள் என்றால் இன்று அதை பகுப்பாய்வு செய்வது சுபமாக இருக்கும். இரண்டாம், ரகசிய லாபம். பங்குச்சந்தை அல்லது மியூச்சுவல் ஃபண்டுகள் போன்ற இடங்களில் படிப்படியான லாபத்திற்கான அறிகுறிகள் உள்ளன. நீங்கள் விவேகத்துடன் செயல்பட்டால் ஆபத்தான முதலீடுகளில் இருந்தும் கவனமாக பயனடையலாம். அம்பர்ஸ்தாட்ச மூன்றாவது, பழைய பாக்கிகள் அல்லது தடைப்பட்ட பணம் திரும்ப கிடைத்தல். அனுராதா நட்சத்திரத்திற்கு பிறகு கேட்டை நட்சத்திரத்தின் தாக்கத்தால் பழைய பணம் அல்லது கடன் திரும்ப வருவதற்கான வாய்ப்புகள் அதிகரிக்கின்றன. இன்று யாரிடமாவது வசூல் அல்லது பணம் செலுத்துவது பற்றி பேசுவது பலனளிக்கும். நான்காவது, வியாபாரத்தில் ஸ்திரத்தன்மை. நீங்கள் கூட்டாண்மையில் இருந்தால் இன்று நிலைமையை மேம்படுத்தி நம்பிக்கையை வளர்ப்பதற்கான நாள். துஸ் சோபன யோகம் உங்கள் உரையாடலை பயனுள்ளதாக மாற்றும். இதனால் நிதி திட்டங்கள் தெளிவாக முன்னேற முடியும். ஐந்தாவது, உணர்ச்சி வசப்பட்டு முடிவெடுக்க வேண்டாம். சந்திரன் விருச்சிக ராசியில் உள்ளது. இது உணர்ச்சிகளுக்கு ஆழம் தருகிறது. இத்தகைய சூழ்நிலையில் உணர்ச்சி வேகத்தில் முதலீடு செய்வதோ அல்லது செலவு செய்வதோ பின்னர் வருத்தத்தை ஏற்படுத்தக்கூடும். ஆறாவது, கடன் அல்லது லோனிலிருந்து விலகியிருங்கள். இன்று புதிய கடன் வாங்குவதற்கோ அல்லது யாருக்காவது நிதி உத்தரவாதம் அளிப்பதற்கோ பொருத்தமான நாள் அல்ல. இது எதிர்காலத்தில் அழுத்தம் அல்லது மன அழுத்தத்தை உருவாக்கக்கூடும். ஏழாம், மாலைக்கு பிறகு பெரிய ஒப்பந்தங்களை தவிர்க்கவும். விஷ்டி கரணமொத்தம் மதியத்திற்கு பிறகு செயலில் இருக்கும். இது முழுமையடையாத அல்லது ரத்து செய்யப்படும் நிதி நடவடிக்கைகளை குறிக்கிறது. எனவே மாலைக்கு பிறகு பெரிய நிதி முடிவுகளை எடுப்பதை தவிர்க்கவும்.